அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்புவனம், சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் மடப்புரம் காளியம்மன் கோயில் இருக்குது. அந்த கோயிலில் காவலாளியாக வேலை பார்த்த அஜித் குமார் என்ற ஒரு இளைஞர், வயசு இருபத்தி ஒன்பது, கடந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காவல்துறை அதிகாரி அவங்க ஒரு விசாரணைன்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் அடித்து கொன்னுட்டாங்க அப்படின்ற செய்தி இப்போ பூரா ரொம்ப தீவிரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம என்ன சொல்ல வர்றோம் இந்த செய்தியை பார்த்தீங்கன்னா, இருபத்தொம்போது வயது இளைஞர் அந்த கோயிலில் வேலை பார்த்துருக்கிறார். அந்த கோயிலுக்கு ஒரு பெண்மணி வந்திருக்காங்க. வந்தவங்க நகையை காணோம் அப்படின்னு சொல்லி புகார் கொடுக்குறாங்க. ஒன்று. அதே நேரத்தில் என்ன நடந்திருக்குன்னா, அந்த பெண்மணி காரில் வந்திருக்காங்க. காரில் இருக்கிற காரை வந்து கொஞ்சம் பார்க்கிங் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சாவியை கொடுத்துட்டு போனதாகவும், இவர் வந்து வண்டியை பார்க்கிங் பண்ணி இன்னொருத்தரை கூப்பிட்டு நண்பரை கூப்பிட்டு பார்க்கிங் பண்ணிவிட்டு திருப்பி சாவியை கொடுத்ததாகவும், திருப்பி அந்த அம்மா செக் பண்ணி பார்க்கும்போது நகையை காணோன்ற மாதிரி, காரில் வச்ச நகையை காணோம். அது எத்தனை பவன் நகை? பத்து பவன் நகை. இப்போ இன்றைக்கி ஒரு கிராம் என்ன ரேட்டு விழுந்துக்கிட்டு இருக்குது? பத்து பவன். ஒரு பத்து பவன் நகைக்காக ஒரு உயிர் போயிடுச்சு இன்றைக்கி. காவல்துறை என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு புகார் வந்திருக்கு. புகார் வந்தோடனே விசாரணை பண்ணணும்னு சொல்லி பண்ணியிருக்காங்க. இதில் என்ன ஒரு இதுனா, இன்றைக்கு காவல்துறை அதிகாரிகள் அனைவருமே கெட்டவர்களா? கிடையாது. எல்லோருமே நல்லவர்களா? கிடையாது. இப்போ மனிதர்களில் எல்லாரும் நல்லவர்கள், எல்லாரும் கெட்டவர்கள் இந்த மாதிரி அவங்க வந்து அவங்க துறையில் வந்து ஒரு சில ஒரு கல் நெஞ்சம் படைத்த இருக்கிறாங்க. எல்லா காவல்துறையும் நம்ம சொல்ல முடியாது. ஒரு சில காவல்துறை அதிகாரி நல்லவங்களாம் இருக்கிறாங்க, நம்ம பார்த்துருக்கோம். ஒரு சில பேர் இந்த மாதிரி இருக்கிறாங்க. இது வந்து ஒரு சொல்லுவாங்க கருப்புள்ளி. இது வந்து இன்றைக்கி பாருங்கள், ஒட்டுமொத்த காவல்துறையை இன்றைக்கி வந்து மக்கள் வந்து வயிறு அளவுக்கு வந்துட்டாங்க. இது வந்து நடக்கிறது தான். அதாவது நம்ம வந்து என்ன சொல்ல வரோம், நடக்கிறதுனா தவறு நடக்கலாம். ஆனால் ஒரு உயிர் போயிடுச்சு பார்த்தீங்களா, எவ்வளோ ஒரு கொடுமையான ஒரு எதையுமே வந்து இப்போ ஒரு ஒவ்வொரு தொழில் அவங்களுக்கு அது ஒரு தொழில். ஒவ்வொரு தொழிலையும் ஒரு சில தவறு நடந்தால் அதில் ஒரு நஷ்டம் ஏற்படும். ஆனால் ஒரு மனிதனை அடிக்கக்கூடிய உரிமை யார் கொடுத்துருக்கு? காவல்துறைக்கு தான் கொடுத்துருக்கு. ஒரு மனிதனை எதுக்கு அடிக்க, தவறு பண்ணுனால் அவனை அடிக்கலாம் அப்படின்ற ஒரு உரிமை. அடிக்கலாம்னா என்ன, அதுக்குன்னு இப்படி உயிர் போகிற அளவுக்கு அடிக்கிறது, ஒரு லேஸ் லேசாக அடிக்கலாம். ஆனால் இந்த அளவுக்கு அடித்து ஒரு இளைஞரை கொன்றுருக்காங்கன்னா ரொம்ப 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 கவலையாக இருக்குது. இன்றைக்கி ஒரு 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 உயிர் வந்து அந்த பெற்றவங்களுக்கு தான் அந்த இதோட வேதனை தெரியும். அதுவும் தன் தாய் மட்டும் வளர்த்துருக்காங்க அவங்க வீட்டில், தந்தை வளர்ப்பு இல்லை, தந்தை இல்லை.
தாய் மட்டும் கஷ்டப்பட்டு வளர்த்து இன்றைக்கி பாருங்கள் உயிர் போயிடுச்சு. இன்றைக்கி திருப்புவனமே ஒரே போராட்ட களமாக இருக்குது. தமிழ்நாடே பூராமே காவல்துறை வைறாங்க. நம்ம எல்லா காவல்துறையும் தவறு சொல்ல முடியாது. ஒரு சில காவல்துறை இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. இப்போ காவல்துறைக்கு நம்ம போய் ஒரு பொருளை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம்னா என்ன பண்ணுவாங்க? பொறுமையாக தேடி பார்ப்போம். காவல்துறை எப்படி நடவடிக்கை எடுக்கும்னு தெரியும் அவங்களுக்கு. அதாவது ஒரு உடனடியாக பார்க்க வேண்டிய விஷயங்கள், மெதுவாக பார்க்க வேண்டிய விஷயங்கள் அவங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த விஷயத்தில் அவங்க உடனுக்குடன் உடனுக்குடன் எல்லாமே நடந்திருக்கு. இப்போ எல்லாருமே என்ன சந்தேகப்படுறாங்க, இதில் ஏதோ ஒரு முக்கிய புள்ளி யாரும் சப்போர்ட் வந்திருக்குமோ, அந்த அம்மா கம்ப்ளைண்ட் பண்ணோடனே உடனே உடனே எந்த அளவுக்கு நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்குது. சட்டம் நீதி எல்லாம் ஒரே மாதிரி இருக்கணும், ஒரே தளத்தில் இருக்கணும். இந்த மாதிரி ஒரு சிபாரிசு வந்து அவங்களுக்கு ஒரு மாதிரியாகவும் நடக்கக்கூடாது. எல்லா உயிரையும் சம உயிரை மதிக்கணும். இன்றைக்கி ஒரு உயிர் போயிடுச்சு, இது வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். காவல்துறை அனைவருமே கெட்டவர்கள் கிடையாது. அதே நேரத்தில் ஒரு சில காவல்துறை அதிகாரி இது போன்ற ஒட்டுமொத்த காவல்துறை அதிகாரிகளுக்கு கெட்ட பேரை உண்டாக்கி கொடுக்குறாங்க. வருங்காலத்தில் இது வந்து நடக்கக்கூடாது. எப்படி ஒரு சாத்தான் குளத்தில் வந்து இன்றைக்கி வந்து அந்த காவல்துறை அதிகாரி பூரா இன்னமும் நீதிமன்ற படிக்கட்டுகளை ஏறி இறங்கிட்டு இருக்காங்க, இன்னும் சிறையில் இருக்கிறாங்க. இப்போ ஒரு அஞ்சு காவலர்களை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களோட குடும்பத்தை என்ன யோசனை பண்ணி பாருங்க. அதாவது காவல்துறைக்கு நம்ம என்ன சொல்ல வர்றோம்னா, நீங்களும் வந்து ஒரு பணியில் இருக்கிறீங்க, இதில் மனித நேயத்தை கடைபிடிக்கணும், ஒழுக்கத்தை கடைபிடிக்கணும். உங்களுக்கு ஒரு பிள்ளை இருக்குது, குட்டி இருக்குது, எல்லோரும் மனிதர்கள் தானே. உன்னை போல் பிறரையும் நேசி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு இயேசு கிறிஸ்து. இந்த மாதிரி நம்ம வந்து ரொம்ப வந்து ஒரு இதாக இருக்கணும். இது வந்து தவறான ஒரு செயல். இதை நம்ம வந்து வன்மையாக கண்டிக்கிறோம் முதல்ல. அதே நேரத்தில் சட்ட போராட்டம் இன்றைக்கி வந்து நடத்தி நீதிபதிகள் உடனே உடனே தீர்ப்பு கொடுக்குறாங்க. அதை வந்து குயிக்காக வந்து பண்ணுறாங்க. ஜூமோட்டோவாக எடுத்து இந்த வழக்கை வந்து உயர்நீதிமன்றம் இன்றைக்கி வந்து விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்கு. அதனால் நீதி கிடைக்கணும், தவறு செய்தவர்கள் தண்டனை பெறணும். இது போன்ற உயிரிழப்புகள், லாக்அப் டெத், விசாரணையின் போது மரணம், இதெல்லாம் வரக்கூடாது. வருங்காலத்தில் தடுக்கப்பட வேணும். அதுதான் நம்ம சொல்ல வரோம். இதில் வந்து அரசாங்கத்தை குறை சொல்லிக்கிட்டு இந்த அரசாங்கம் அந்த அரசாங்கம், ஒரு அரசாங்கம் தேர்வு செய்வது மக்களுக்கு நல்லது செய்யலாம், நல்லது செய்வார்கள் என்ற அடிப்படையில் தான். அதே நேரத்தில் ஒரு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் வந்து காவல்துறை அவருடைய துறை, அப்போ அதில் எவ்வளோ கவனமாக இருக்கணும். அப்போ காவல்துறை பணியாற்றவங்களும் ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம ஒரு தவறு செய்தால் இன்றைக்கு நம்மளுடைய முதலமைச்சரை எதிர்க்கட்சியை அனைவருமே கேள்வி கேட்பாங்க ஒன்று. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அதிகாரிகளை பூரா சஸ்பெண்ட் பண்ணுறாங்க.
மேலேருந்து டிஜிபிலேருந்து எல்லாரையும் சஸ் சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. பார்த்தீங்களா, ஒரு சின்ன தவறு உயிர் போயிடுச்சு. ரொம்ப கொடுமையான விஷயம். வருங்காலத்தில் இது போன்ற உயிரிழப்புகள் நடக்கக்கூடாது. அதே நேரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். எல்லோரும் மனித நேயத்தோடு இருக்கணும். நம்ம வீட்டில் ஒரு பிள்ளை தான் நம்ம விடுவோமா? அந்த பெத்த மனம் எப்படி துடிக்கும் பார்த்தீங்களா? ரொம்ப கொடுமையான விஷயம். அதனால் வருங்காலத்தில் நடக்கக்கூடாது. அரசு, அரசியல் கட்சிகள் இவங்க அவங்க கோளாறு சொல்லக்கூடாது. இதில் வருங்காலத்தில் எப்பயுமே நடக்கக்கூடாது. இன்னமும் வந்து நம்ம எஜுகேட்டடாக வளர்ந்துக்கிட்டே வர்றோம், நாகரிக சூழ்நிலையில் வர்றோம். தவறுகள் பண்ணாத ஒரு மனிதனை எப்படி உருவாக்குவது, அதை நம்ம முத கொண்டு வருவோம். இந்த கூலிப்படை, இந்த திருடர்கள், அயோக்கியர்கள், ஊழல்வாதிகள், லஞ்சம் இதெல்லாம் ஒழிக்கணும். நாடு அனைவரும் நல்லவர்கள் கையில், நல்லவர்கள் கையில் இந்த நாடு போக வேண்டும். நல்லவர்கள் இந்த உலகம் நம்முடைய பிள்ளைகளை நாம் விட்டு சென்றாலும் நல்லவர்கள் நிறைந்த உலகமாக இருக்கணும். நம்ம பிள்ளையை சந்தோஷமாக இருக்கணும். ஒரு இடத்துல பத்து ரூபா போட்டோம்னா அந்த பத்து ரூபா அப்படியே இருக்கும். இந்த அரபு கண்ட்ரியெல்லாம் சொல்கிறாங்க, பத்து ரூபா போட்டாலும் அப்படியே கிடக்கும் பத்து ரூபா அப்படின்றாங்க. அந்த மாதிரி அப்படியே கிடக்கணும் நம்ம போட்ட பணம் எல்லாமே. எப்படி ஒரு பெண் நள்ளிரவு முழு நகையுடன் நடந்து சென்று எந்தவித இடையூறு இல்லாமல் வீட்டுக்கு வருகிறாரோ அன்றுதான் நாடு சுதந்திரம் அடைஞ்ச மகாத்மா காந்தி சொல்லியிருக்கிறார். அதை போல பணம், காசு, திருடு எதுவுமே இருக்கக்கூடாது. நல்லவர்கள் நிறைந்த சமுதாயத்தை உருவாக்குவோம். இது போன்ற உயிரிழப்புகள் வருங்காலத்தில் நடக்கக்கூடாது. மிகவும் வருத்தமான ஒரு செய்தி. நன்றி, வணக்கம்.